தமிழக அரசுக்கு அடிக்கடி தொல்லை கொடுக்கும் ஆளுநருக்கு உச்ச நீதிமன்றம் கடிவாளம் போட்டுள்ளது. இந்திய அரசியலமைப்பில் உள்ள சட்டத்துக்கு புறம்பாக ஆளுநர் செயற்படுவதால் தமிழக அரசு சில திட்டங்களை அமுல்படுத்த முடியாத நிலை உள்ளது. தமிழக அரசு நிறைவேற்றிய தீர்மானங்களை கிடப்பில் போட்ட ஆளுநர் ரவி திமிராக பதிலளித்தார். பொறுத்து பார்த்த முதலமைச்சர் ஸ்டாலின் உச்ச நீதிமன்றத்தின் கதவை தட்டினார். ஆளுநரின் பணி இதுதான், இதற்கு மேல் போகக்கூடாது என வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் வழங்கியது. பல்வேறு பல்கலைக்கழகங்கள் தொடர்பான சட்ட மசோதாக்கள் உள்ளிட்ட 10 மசோதாக்களை சமீபத்தில் உச்ச நீதிமன்றம் தனது சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஒப்புதல் அளித்து தீர்ப்பளித்தது. இதையடுத்து தமிழ்நாடு ஆளுநர் வசம் இருந்த பல முக்கிய அதிகாரங்கள் தற்போது தமிழ்நாடு அரசு வசம் வந்துள்ளது. அதே சமயம் தமிழ் பல்கலைக்கழகம் தவிர்த்து பிற பல்கலைக்கழகங்களின் வேந்தராக தொடர்ந்து ஆளுநர் RN ரவிதான் நீடித்து வருகிறார். இந்த தீர்ப்பு இந்திய அரசியலில் பேசு பொருளாகியுள்ளது. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இல்லாத மாநிலங்களில் ஆளுநர்களின் தொல்லை அதிகரித்துள்ளது. டெல்லியும் ஆளுநருக்கு எதிராக நீதிமன்றத்துக்கு சென்றது. உச்ச நீதிமன்ற தீர்ப்பை தொடர்ந்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் பல்கலைக்கழக துணை வேந்தர்கள் பதிவாளர்கள் கூட்டத்தை தலைமைச் செயலகத்தில் கூட்டியிருந்தார். இதுவரை காலமும் ஆளுநரின் தலைமையிலேயே துணைவேந்தர்கள் மாநாடு நடைபெற்றது. அப்போது ஆளுநர் பேசா மடந்தையாக இருந்தார். தமிழகத்தில் ஏதாவது பிரச்சனை என்றால் டெல்லிக்கு ஓடுவது ஆளுநர் ரவியின் முக்கிய செயற்பாடு. இப்போதும் டெல்லிக்கு பறந்தார். அங்கு அவருக்கு வரவேற்பு அளிக்கப்படவில்லை. பிரதமர் மோடியையோ அல்லது அமைச்சர் அமித்ஷாவையோ ரவியால் சந்திக்க முடியவில்லை. உச்ச நீதிமன்ற தீர்ப்பை கடுமையாக விமர்சித்தவர் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தங்கர். ஆளுநர் ரவி அவரை சந்தித்த பின் உற்சாகமானார். டெல்லியிலிருந்து தமிழகத்துக்கு சென்ற ஆளுநர் அதிரடியாக வெளியிட்ட அறிவிப்பு துணைவேந்தர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi ஏற்பாடு செய்துள்ள துணைவேந்தர்கள் மாநாடு தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தமிழக கட்சி தலைவர்கள் அனைவரும் கடுமையாக கண்டித்தனர். ஊட்டியில் இந்த கூட்டம் நடைபெறவுள்ளது. இது சலசலப்பையும் திமுக கூட்டணியினரின் எதிர்ப்பையும் பெற்றுள்ளது. இது தொடர்பாக தமிழக ஆளுநர் மாளிகை அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் வெளியிட்டுள்ளது. இதுவரை காலமும் ஆளுநரின் பெயரிலேயே அறிவிப்பு வெளியாகியது. சட்ட சிக்கல் காரணமாக ஆளுநர் மாளிகை அறிவிப்பை வெளியிட்டது. தமிழ்நாட்டின் ஆளுநர் மாளிகை இது தொடர்பாக வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: தமிழ்நாட்டில் உள்ள மாநில, மத்திய மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்கள் நிறுவனங்களின் துணை வேந்தர்களின் வருடாந்திர மாநாடு ஏப்ரல் 25 மற்றும் 26 திகதிகளில் ஆளுநர் மாளிகை உதகமண்டலத்தில் தொடர்ந்து 4வது ஆண்டாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
இந்திய குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர் முதன்மை விருந்தினராக கலந்து கொள்ள சம்மதம் தெரிவித்து ஏப்ரல் 25 அன்று துணைவேந்தர்கள் மாநாட்டை தொடங்கி வைக்கவுள்ளார். தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi Tamil Nadu மாநில பல்கலைக்கழகங்களின் வேந்தர் மாநாட்டுக்கு தலைமை தாங்கவுள்ளார். துணைவேந்தர்கள் மாநாட்டின் நோக்கம் தேசிய கல்வி கட்டமைப்பை நடைமுறைப்படுத்துதல், பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான கல்விசார் ஒத்துழைப்பு, கற்றலின் சிறப்புகளை மேம்படுத்த செயற்கை நுண்ணறிவின் பயன்பாடு, கல்வி நிறுவனங்களில் நிதி மேலாண்மை, ஆராய்ச்சி சிறப்பம்சங்கள், திறன் மேம்பாடு, தொழில் முனைவோர் திறன் வளர்ச்சி, மாற்றுத்திறனாளிகளின் மறுவாழ்வு மற்றும் தொழில் குறித்து விரிவான விவாதங்கள் மற்றும் கலந்தாய்வு அமர்வுகள் இம்மாநாட்டில் நடத்தப்படவுள்ளன. கல்வித்துறை, அரசு மற்றும் தொழில்துறையைச் சேர்ந்த சிறந்த பேச்சாளர்கள் மேற்கண்ட தலைப்புகளில் உரையாற்றவுள்ளார்கள். இந்திய அரசின் முதன்மை அறிவியல் ஆலோசகர் பேராசிரியர் அஜய்குமார் சூத் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தின் எல்லைகள் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றவுள்ளார். தமிழ்நாடு முழுவதிலும் உள்ள மாநில, மத்திய மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்கள் நிறுவனங்களின் துணைவேந்தர்களை ஒருங்கிணைத்து பணியாற்றுவதையும், சிறந்த நடைமுறைகளை பகிர்ந்து கொள்வதையும், உயர்கல்விக்கான புதுமையான அணுகுமுறைகளை ஆராய்வதையும் நோக்கமாக கொண்டுள்ளது என்று அதில் ஆளுநர் மாளிகை தெரிவித்துள்ளது. ஆளுநர் ஏற்பாடு செய்த துணைவேந்தர்கள் மாநாட்டில் யாரும் கலந்து கொள்ளக்கூடாது என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. துணைவேந்தரை நியமிக்கும், பதவி நீக்கம் செய்யும் அதிகாரம் ஆளுநரிடம் இருந்து பறிக்கப்பட்டு முதல்வரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மீண்டும் ஒருமுறை ஆளுநரின் மூக்கு உடைக்கப்பட்டுள்ளது. தேர்தலில் போட்டியிட தகுதியில்லை என தீர்மானிக்கப்பட்ட ஜெயலலிதாவை அன்றைய ஆளுநர் பாத்திமா பீபி முதலமைச்சராக்கினார். நீதிமன்றம் தலையிட்டு இடைநிறுத்தியதால் அவர் ராஜினாமா செய்தார். ராஜினாமா செய்யும் மனநிலையில் ஆளுநர் ரவி இல்லை. மத்திய அரசு என்ன செய்ய போகிறது என்பதை அறிய இந்திய அரசியல் எதிர்பார்ப்புடன் இருக்கிறது.